Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான Current Affairs SIR அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சீர்திருத்தம் SIR அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் TNPSC exam, TNUSRB, SSC, RRB எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த Current Affairs அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு காமனான Current Affairs தான் இது. இதில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபவுட் SIR, SIR அப்படின்னா என்ன, ஏன் இந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறது பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அடுத்தது இது ரிலேட்டடாக நியூஸில் இம்பார்ட்டண்ட்டாக முக்கியமாக வந்து என்னென்ன அப்டேட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அடுத்தது இது ரிலேட்டடான Expected Questions. So இது மூலயமா என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். SIR அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு க்ளீனாக கரெக்டான ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், SIR அப்படின்னா என்ன, அதனுடைய மீனிங் Special Intensive Revision அப்படிங்கிறது தான் இதனுடைய ஃபுல் ஃபார்ம் அப்ரிவேஷன். எக்ஸாமில் கேட்பாங்க, what is the full form of SIR அப்படின்னு கேட்டாங்கன்னா இது நமக்கு தெரியணும். Special Intensive Revision அப்படிங்கிறது தான் இதனுடைய ஃபுல் ஃபார்ம். தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் பட்டியலின் சிறப்பு திருத்த நடவடிக்கை ஆகும். SIR அப்படின்னா தமிழ்ல வாக்காளர் பட்டியலில் நடத்தப்படக்கூடிய சிறப்பு திருத்த நடவடிக்கை. இதுதான் SIR உடைய full form. Next objective. SIR ஏன் பண்றாங்க, SIR உடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். To update, correct and clean the voter list before elections. எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது ஓட்டர் ஐடியில் ஓட்டர் லிஸ்ட்ல வந்து அப்டேட் பண்றது. ஏதாவது புதுசாக ஒரு வாக்காளரை சேர்க்குறாங்க, ஒரு எலெக்டரை ஒரு ஓட்டரை வந்து சேர்க்குறாங்க அப்படின்னா அப்போது அப்டேட் பண்ணுவாங்க. அடுத்தது கரெக்ட் பண்ணுறது. ஏதாச்சும் கரெக்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு ஓட்டர் லிஸ்ட்டில் ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதையும் வந்து பண்ணுவாங்க. Next clean the voter list. Duplicate ஓட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஒரே ஓட்டர் வந்து ரெண்டு தொகுதிகளில் ஓட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த டூப்ளிகேட் ஓட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது இதெல்லாமும் வந்து இந்த SIR அப்படிங்கிற சீர்திருத்தத்தில் மேற்கொள்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இதுதான் தமிழ்லையும் இருக்கும். தேர்தலுக்கு முன் வாக்காளர் பட்டியலை புதுப்பித்தல், திருத்துதல் மற்றும் துல்லியமாக வைத்தல், அதாவது கிளீனிங். நெக்ஸ்ட் கண்டக்டட் பை, யார் இந்த SIR வந்து நடத்துவாங்க அப்படிங்கிறத இந்த இதில் வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்க, national level, state level, local level. So national லெவலில் ஒரு ஆஃபீஸர் இருப்பாங்க, ஸ்டேட் லெவலில் ஒருத்தவங்க இருப்பாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படிங்கிற 3 பேர் வந்து இருப்பாங்க. ஸோ ஒரே ஆளால் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்க முடியாது இல்லைங்களா? அதனால தான் நேஷ்னல் லெவலில் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸ்டேட் லெவலில் ஒரு எலெக்ஷன் கமிஷனர், அதே மாதிரி பூத் லெவலில் ஒரு ஆஃபீஸர். ஸோ அதை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். நேஷ்னல் லெவல் அப்படிங்கும்போது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறவங்க அதை வந்து மேற்பார்வையில் SIR அப்படிங்கிறத சீர்திருத்தம் பண்ணுவாங்க. ஸ்டேட் லெவல் அப்படின்னு வரும்போது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி மாநில அளவில் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய மேற்பார்வையில் இந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறது அந்தந்த மாநிலங்கள்லேயே நடக்கும். உதாரணத்துக்கு தமிழ்நாடு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பாங்க. இப்போ கரண்ட்டாக நம்ம தமிழ்நாட்டில் தலைமை தேர்தல் அதிகாரி யாரு அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு ஸ்லைடில் இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு இது ரிலேட்டடாக இருக்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டேட் லெவல் அப்படின்னு வரும்போது ஸ்டேட் லெவலுக்கு ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி இருப்பாங்க. அவங்க தலைமையில் அந்த சீர்திருத்தம் SIR சீர்திருத்தம் அப்படிங்கிறது நடக்கும். அடுத்தது local level, booth level officers state லெவலில் இருப்பாங்க. ஸோ அவங்களால வந்து அந்த ஸ்டேட் லெவலில் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் BLOs அப்படிங்கிறவங்க இவங்க தான் வந்து எல்லார்கிட்டையும் போயிட்டு, அதாவது வீடு வீடாக மக்கள்கிட்ட போய் அந்த அதாவது SIR படிவம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் தெரியல, அவங்க ஃபில் பண்ணுறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னும் போது இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிறவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. உள்ளூர் அளவில் வாக்கு சாவடி நிலை அதிகாரிகள், ஸோ இவங்களுடைய மேற்பார்வையில தான் இந்த SIR அப்படிங்கிறது ஒரு ஒரு இடத்துலையும் நடக்குது. அடுத்தது பாருங்க, current election commissioners India and Tamil Nadu. India அளவில் எலெக்ஷன் கமிஷனர் யாரு, தமிழ்நாடு அளவில் எலெக்ஷன் கமிஷனர் யாரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். ஸோ ஏன்னா இது ரெண்டு தான் நமக்கு முக்கியம். தமிழ்நாடு அப்படிங்கும்போது நம்ம ஸ்டேட் லெவலில் யார் இருக்காங்க, இந்தியா அப்படின்றப்ப இந்தியாவில் யார் எலெக்ஷன் கமிஷனராக இருக்காங்க அப்படின்ற அவங்க நேமை வந்து தெரிஞ்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷனர் ஆஃப் இந்தியா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானேஷ்குமார். இவர் தான் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், தலைமை இந்திய தேர்தல் அதிகாரி இவர் தான். அடுத்தது நம்ம தமிழ்நாட்டுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பட்நாயக். இவங்க தான் வந்து தற்போதைய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்காங்க. BLOs அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு ரீஜியனுக்குமே வந்து அவங்க அந்தந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிறவங்க மாறுபடுவாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்ல. நம்மளுடைய தலைமை தேர்தல் அதிகாரி இந்திய அளவில் யாரு, தமிழ்நாடு அளவில் யாரு, இது மட்டும் நமக்கு தெரிஞ்சா போதும். நெக்ஸ்ட் பாருங்க, டைம் ஆஃப் கண்டக்ட். SIR வந்து எப்பெல்லாம் நடத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். Conducted before every major election. ஒரு ஒரு பெரிய தேர்தலுக்கு முன்னாடியும் இந்த SIR அப்படிங்கிறது நடத்தப்படுது. எப்பப்போ? லோக்சபா, அதாவது MP எலெக்ஷனுக்கு முன்னாடி நடத்துறாங்க. அசம்பிளி எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறது நடத்துறாங்க. இப்போ நம்ம 2026ல தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. அதனால அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. Next local body election, panchayat level தேர்தல் வருது அப்படின்னாலும் இந்த சீர்திருத்தம் மேற்கொள்வாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுதான் வந்து செகண்ட் பாயிண்டாகவும் இருக்கும். ஒவ்வொரு பெரிய தேர்தலுக்கு முன்பாக இது நடத்தப்படுகிறது.
அடுத்தது பாருங்க, ஒய் SIR, ஏன் SIR நடத்தப்படுகிறது? டு ஆட் நியூ ஓட்டர்ஸ், முன்னாடியே நம்ம பார்த்தோம், ஒரு ஓட்டரை சேர்க்கணும் அப்படின்னா ஆட் பண்ணுவாங்க. அடுத்தது correction, dead or shifted voters. இங்கே இருக்கு பாருங்க, ஒரு வாக்காளர் இறந்துட்டாரு அப்படின்னா இடம் பெயர்ந்து விட்டார், அதாவது மைக்ரேட் ஆகிட்டாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா கரண்ட்டாக அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அங்கே தான் அவங்களுடைய ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது இருக்கணும். ரெண்டு இடத்துல இருந்தது அப்படின்னா அது டூப்ளிகேட் ஆகும். ஸோ அதனால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த SIR அப்படிங்கிறது மேற்கொள்கிறாங்க. Next correct voter details. ஒரு வாக்காளர் அவருடைய வாக்காளர் அடையாள அட்டையிலேயோ இல்லை அந்த வாக்காளர் சீர்திருத்த படிவத்தில் அவருடைய பெயர் அல்லது முகவரி, அவர் சார்ந்த டீட்டெயில்ஸ் எது எதெல்லாம் வந்து தப்பாக இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்க கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா SIR நடத்தப்படுவதற்கான காரணங்கள். To add new voters, to remove dead voters, to correct the voters information in the form. So இதுதான் வந்து SIR நடத்தப்படுவதற்கான காரணம். அடுத்தது பாருங்க, ஃபார்ம் யூஸ்டு, பயன்படுத்தப்படும் படிவங்கள். இப்போ ஒரு ஓட்டரை வந்து புதுசாக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்ம் 6 மூலயமா வந்து ஆட் பண்ணுவாங்க. அடுத்தது ஒரு ஓட்டரை டெலீட் பண்ணுறோம், வாக்காளர் பெயரை நீக்கிறோம் அப்படின்னா ஃபார்ம் 7 வச்சு அந்த வாக்காளர் இறந்துட்டாரு, டெட் அப்படின்னாலோ இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகிட்டாங்க அப்படின்னாலும் இந்த ஃபார்ம் 7 வச்சு பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு ஃபார்ம் 8 அப்படிங்கிறது கரெக்ட் டீட்டெயில்ஸ், விவரங்களை திருத்த. ஒரு வாக்காளருடைய அட்ரஸை திருத்தணும், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய நேமில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குது, டேட் ஆஃப் பர்த்தில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த விவரங்களை திருத்துவதற்காக ஃபார்ம் 8 அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அது மூலியமாக இந்த கரெக்ஷன்ஸ், திருத்தங்கள் அப்படிங்கிறத மேற்கொள்வாங்க. ஸோ இதை மேட்ச் the following மாதிரியும் கேட்கலாம். ஃபார்ம் 6 அப்படிங்கிறது எதுக்கு, ஃபார்ம் 7 எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, ஃபார்ம் 8 எதுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து முக்கியமான படிவங்கள். அடுத்தது அட்வான்டேஜஸ். SIR வந்து பண்ணுறாங்க, இதில் வந்து நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இதனுடைய அட்வான்டேஜஸும் இருக்குது, அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், advantages. Accurate and updated voter list, துல்லியமான புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது இருக்கும். இப்போது ரெண்டு இடத்துல வந்து ஒரு வாக்காளர் இருக்காரு அப்படின்னா அந்த வாக்காளருடைய பெயரை வந்து நீக்கிடுவாங்க. அதே மாதிரி ஒரே வாக்காளருடைய பெயர் ஒரு வாக்காளர் பட்டியலில் நிறைய இடத்துல இருக்கு அப்படின்னா அதுவும் ரிமூவ் ஆயிடும். அடுத்தது ரெடியூசஸ் ஃபேக் ஓட்டிங், போலி வாக்குகளை தடுக்கிறது. போலி வாக்குகள் ஏதாச்சும் இருக்கு, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் சம்மந்தமே இல்லாமல் வேற ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்ல அவங்களுடைய நேம் ஏதாவது இருக்கு, கர்நாடகாவோ இல்லை கேரளாவோ அந்த மாதிரி வேற எங்கேயாச்சும் இருக்கு அப்படின்னா அது வந்து அந்த போலி வாக்குகள் அப்படின்றது மூலயமா அதை வந்து தடுப்பாங்க. அடுத்தது இன்சூர்ஸ் ஃபேர் எலெக்ஷன் ப்ராசஸ், ஒரு சுத்தமான நியாயமான தேர்தலை இந்த SIR என்பது உறுதி செய்கிறது. கரெக்டாக எலெக்ஷன் வந்து ப்ராப்பராக நடக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது பாருங்கள், டிஸ்அட்வான்டேஜஸ். அட்வான்டேஜஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கும். ஸோ இதனுடைய டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்ன அப்படிங்கிறத பாருங்கள். If verification is weak, names may be missed. நீங்கள் அந்த SIR சரிபார்ப்பில் ஏதாச்சும் ஒரு டீட்டெயிலை கரெக்டாக கொடுக்கல, மிஸ் ஆகுது அப்படிங்கும்போது அந்த டைமில் வந்து உங்களுடைய நேம் அப்படிங்கிறது மிஸ் ஆகிடும். சரியான சரிபார்ப்பு இல்லை எனில் பெயர் நீக்கம் அல்லது தவறுகள் ஏற்படும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த வாக்காளர் பட்டியலிருந்து உங்களுடைய பெயர் அப்படிங்கிறத நீக்கிடுவாங்க. Next, data delay or technical issues. தரவு புதுப்பிப்பு தாமதம் அல்லது தொழில்நுட்ப பிழைகள் ஏற்படலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் டெக்னிக்கல் இஷ்யூஸ் ஆர் அங்கே அந்த வெப்சைட்டில் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கும்போது அது மூலயமா ஏதாவது நம்மளுடைய நேம்லாம் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான டிஸ்அட்வான்டேஜஸ், குறைகள் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து நம்ம நியூஸில் ரீசெண்டாக கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட் SIR ரிலேட்டடாக. இன்று தொடங்குகிறது SIR பணிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ SIR தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு எப்போ பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நவம்பர் 4 தொடக்கம். அதாவது நவம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு இந்த SIR அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது 234 தொகுதிகளிலும் தேவையான ஏற்பாடுகள் தேர்தல் ஆணையம் தீவிரம். ஒரு மாத கால கணக்கெடுப்பு பணிக்கு பிறகு டிசம்பர் 9ஆம் தேதி வரை வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. ஸோ ஒரு மாத காலம் அப்படிங்கிறது இந்த SIR பணி மேற்கொள்ள போகிறாங்க. இந்த SIR வந்து சீர்திருத்தம் பண்ணதுக்கு அப்புறமா டிசம்பர் 9 அன்னைக்கு இந்த வரைவு வாக்காளர் பட்டியல், அடுத்தது சீர்திருத்தம் பண்ணி அந்த வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது புதுசாக வெளியிடுவாங்க. அது வந்து டிசம்பர் 9 அன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த பக்கம் பாருங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். வாக்காளர்கள் செய்ய வேண்டியது என்ன? நம்ம கிட்ட அந்த special intensive revision SIR form கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் கணக்கெடுப்பு படிவத்தின் இரு பிரதிகளையும் வாக்காளர்கள் நிரப்ப வேண்டும். அவங்க கொடுத்துருக்க ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க, அந்த ஃபார்ம்ல நம்ம எல்லாத்தையுமே வந்து நிரப்பணும். அடுத்தது தேவையெனில் கணக்கெடுப்பு படிவத்தில் வாக்காளரின் சமீபத்திய புகைப்படத்தை ஒட்டலாம். அந்த ஃபார்ம்ல புகைப்படம் ஒட்ட சொல்லி ஒரு ஏரியா இருக்கும், டாப் கார்னர்ல கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து உங்களுடைய ஓல்டு ஃபோட்டோ இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே உங்களுடைய நியூ ஃபோட்டோவை ஒட்ட சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த ஃபார்ம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஈஸியாக புரியும். புதுசாக வந்து உங்களுடைய ஃபோட்டோகிராஃப் வந்து இந்த இடத்துல ஒட்ட சொல்லுவாங்க. அடுத்தது படிவம் நிரப்புவதில் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் வாக்குச்சாவடி நிலை அலுவலரை அணுகலாம். அதான் BLO, booth level officers அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்களோட நேம் வந்து அந்த ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்முக்கு டாப்லேயே அவங்களுடைய நம்பர் இருக்கும். ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா இந்த BLOவை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட கேட்டுக்கலாம்.
அடுத்தது, நிரப்பிய படிவத்தை வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைத்து ஒப்புகையை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்ஸ் அந்த ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைசியாக யார் உங்ககிட்ட அந்த ஃபார்மை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட அந்த ஃபார்மை நீங்கள் சைன் போட்டு சப்மிட் பண்ணிடணும். அதுக்கு கீழே வந்து அவங்களுடைய சிக்னேச்சர் போடுவாங்க. பிஎல்ஓ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சிக்னேச்சரை போட்டு உங்கள் ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க. அடுத்தது, ECI net செயலி அல்லது voterseci.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் இப்போது ஆஃப்லைனில் உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னா, இல்லை எனக்கு விருப்பம் இல்லை ஆஃப்லைனில் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஆன்லைனில் ஒரு போர்ட்டல் இருக்குது, ECI net அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அப்படி இல்லைன்னா voters.eci.gov.in அப்படின்ற வெப்சைட் இருக்குது. இது வந்து ஆப், ECI net அப்படிங்கிறது அப்ளிகேஷன் ஆப்பு, இது வந்து வெப்சைட்டு. இது ரெண்டு மூலயமாவும் வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆஃப்லைனில் நீங்கள் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த செயலிகள் மூலயமா நீங்கள் ஆன்லைன்லேயும் மேற்கொள்ளலாம், உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஆப் பேரை பார்த்துக்கோங்க, application ECI net, website voters.eci.gov.in. இதை வந்து ஸ்டேட்மெண்ட் டைப் கொஷினில் கேட்குறாங்க அப்படின்னா மாற்றி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து இங்கே கொடுத்துருவாங்க, என்னும் செயலி, அப்போ ECI net என்ற இணையதளம் அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து SIR பற்றிய தகவல்கள் நியூஸில் ரீசெண்டாக நமக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது. அடுத்தது பாருங்கள், SIR தொடர்பான அரசியல் பிரிவுகள், விதிகள், ஆர்டிகல்ஸ் அப்படின்றது இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அரசியல் பிரிவு 324 324 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இதெல்லாம் எலெக்ஷன் பற்றிய விதிகள் தான். வாக்காளர் பட்டியலை தயாரித்து திருத்தும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு அளிக்கப்படுகிறது. ஸோ வாக்காளர் பட்டியலை திருத்தும் அதிகாரம் யாருக்கு இருக்கு? தேர்தல் ஆணையம், அவங்க தான் பண்ணுவாங்க, அந்த அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. அடுத்தது பாருங்க, அரசியல் பிரிவு 325, ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரே பொதுவான வாக்காளர் பட்டியல் இருக்க வேண்டும், வேறுபாடு இல்லை. ஸோ எல்லா தொகுதியிலுமே வந்து அந்த பொதுவான வாக்காளர் பட்டியல் தான் இருக்கணும், வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்றது 325 சொல்றாங்க. அடுத்தது 326 என்ன சொல்லுது? விதி எண் 326, 18 வயது நிறைந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாக்களிக்கும் உரிமை உண்டு. யார் யாருக்கெல்லாம் 18 ஏஜ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடுச்சோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அந்த வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது இருக்கு. விதி எண் 326க்கு கீழே அவங்க அவங்களுடைய வாக்கை செலுத்தலாம். அடுத்தது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரிவு 21ல 3 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. தேர்தல் ஆணையம் சிறப்பு திருத்தம் SIR எப்போது வேண்டுமானாலும் நடத்தலாம். அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ எப்ப வேணும்னாலும் அந்த SIR சீர்திருத்தம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் நடத்தலாம் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிரிவு 21ல 3.
அடுத்தது பாருங்க, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தி தேர்தல் நடத்தும் விதிகள் கூறப்படுகிறது. இப்போ SIR மூலயமா நிறைய திருத்தங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த திருத்தம் பண்ணதுக்கு அப்புறம் அதை வச்சு எப்படி எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிற விதிகள் இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான விதிகள். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கணும். இதே தான் வந்து இங்கே நான் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Next, easy to remember 324, article 324 என்னது? பவர். எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் அந்த பவர் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தோம். அடுத்தது 325 ஒன் லிஸ்ட், அதாவது அந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறது பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரே மாதிரியான அந்த ஓட் லிஸ்ட் அப்படிங்கிறது இருக்கணும், without any discrimination. Voter list அப்படிங்கிறது பொதுவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். ஸோ அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அடுத்தது 326 வந்து ஓட்டிங் ரைட். யார் யாருக்கெல்லாம் 18+ ஆயிடுச்சோ, 18 வயது ஆயிடுச்சோ அவங்களாம் வந்து ஓட் பண்ணலாம். அடுத்தது 1950 ரிவிஷன், அதாவது சீர்திருத்தம் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதை பற்றி சொல்கிறது ரிவிஷன். எந்த நேரத்திலும் தேர்தல் ஆணையம் இந்த சீர்திருத்தத்தை மேற்கொள்ளலாம். 1951 எலெக்ஷன் ரூல்ஸ். ஸோ சீர்திருத்தம் பண்ண அந்த SIR வச்சு எப்படி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த 1951 பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அப்படின்றதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த 5 ஆர்டிக்கலை ஈஸியாக ரிமெம்பர் பண்ணுறதுக்கான ஒரு ஷார்ட்கட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ நம்ம பார்த்ததில் இருந்து கொஷின்ஸ் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த கொஷின்ஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், SIR in election refers to. SIR அப்படின்னா என்ன பார்த்துருந்தோம் நம்ம? Special intensive revision. So answer B. Explanation பாருங்க, SIR stands for Special Intensive Revision, which means special correction or updating of the voter list conducted by the Election Commission. Election Commission மூலயமா ஒரு நடத்தப்படக்கூடிய சிறப்பு திருத்தம், special correction or updating of the voter list, voter லிஸ்ட்டை வந்து அப்டேட் பண்ணுறது. ஸோ இதுதான் என்னன்னு சொல்கிறோம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR. அடுத்தது question 2, which article of the Indian Constitution empowers the Election Commission to conduct SIR? So SIR conduct பண்ணணும் அப்படின்னு எந்த விதி வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த பவரை கொடுக்குது அப்படின்றத கேட்குறாங்க. ஆர்டிகல் 324 முன்னாடியே நம்ம பார்த்துருந்தோம். Article 324 gives the Election Commission of India ECI the power of superintendence, direction and control of elections including voter list revision. So என்னென்னலாம் வந்து பண்ணணும் அப்படின்றது இந்த ஆர்டிகல் 324 மூலயமா எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்கிறாங்க. Control of the elections, direction of the election including voter list revision, சிறப்பு சீர்திருத்தம் என்று சொல்லக்கூடிய எஸ்ஐஆரையும் வந்து இது மூலயமா பண்ணலாம் அப்படின்னு ஆர்டிகல் 324ல சொல்கிறாங்க.
அடுத்தது question 3, under which act and section is special intensive revision SIR legally provided? So எந்த ஆக்ட் மூலயமா வந்து அந்த SIR அப்படிங்கிறத லீகலாக வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Representation of the People Act 1950 section 21(3). So இதுதான் ஆப்ஷன் ஏ. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. This section authorises the Election Commission to conduct special revision of electoral rolls whenever needed. எப்போ தேவை ஏற்படுதோ அந்த நேரத்தில் எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு சீர்திருத்தத்தை மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்ட் எது அப்படின்னா 1950 செக்ஷன் 21ல 3. ஸோ 1951ல நம்ம என்ன பார்த்துருந்தோம், இந்த SIR அப்படிங்கிறத பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மூலயமா எலெக்ஷன் எப்படி கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறது 1951 People's Representation Act RPA 1951. அடுத்தது who conducts the special intensive revision at the state level? State லெவலில் யார் பண்ணுவாங்க? சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் CEO, அதாவது ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அப்படின்றவங்க பண்ணுவாங்க. இந்தியன் லெவலில் யார் பார்த்தோம்? இந்தியன் அதாவது Election Commissioner of India. So அவங்க வந்து இந்திய தேர்தல் ஆணையம் மூலயமா இந்தியா லெவலில் அவங்க இருப்பாங்க. ஸோ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிறவங்க இந்த லோக்கல் பஞ்சாயத்ஸ் அதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறத அவங்களுடைய மேற்பார்வையில் நடக்கும். அடுத்தது பாருங்க, statement type questions. SIR is conducted by the Election Commission to verify, add or delete names in the voter list. அடுத்த statement, sir SIR can be conducted only once in 5 years அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் ரெண்டும் கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணலாம் பாருங்கள். Statement 1 is correct but statement 2 is wrong. So இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸ்டேட்மெண்ட் 1 வந்து கரெக்ட். SIR எதுக்காக பண்ணுறாங்க? Verify, add or delete. So verify பண்ணுறதுக்கு, அதை வந்து அப்டேட் பண்ணுறது, இல்லை ஏதாச்சும் ஒரு ஓட்டரை நியூவாக ஆட் பண்ணுறது, இல்லைன்னா டெலீட் பண்ணுறது. சப்போஸ் அவங்க டெட் ஆகிட்டாங்க அப்படின்னா, மைக்ரேட் ஆகிட்டாங்க அப்படின்னா டெலீட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக SIR அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணுறாங்க. யார் கண்டக்ட் பண்ணுறது? Election commission. ரெண்டுமே சரியாக இருக்குது. அடுத்தது SIR can be conducted only once in 5 years அப்படின்னு சொல்கிறாங்க. இது தப்பு. எப்போ வேணாலும் எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவாங்க, அந்த SIR அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ தான் பண்ணணும், இந்த டைமில் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே கிடையாது. So statement 1 correct, statement 2 wrong. அடுத்தது பாருங்க, Next question, statement 1. Article 324 of the Indian Constitution gives power to the Election Commission to conduct elections and revise voter list. So Article 324 என்ன சொல்லுது அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கான பவரை கொடுக்குது. அதே மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டை ரிவைஸ் பண்ணுறதுக்கான பவரும் வந்து இந்த ஆர்டிகல் 324 கொடுக்குது. ஸோ இது வந்து சரிதான், correct. Next statement 2, the chief electoral officer of each state conducts the SIR under the supervision of the Election Commission of India. இந்திய தேர்தல் ஆணையத்தின் மேற்பார்வையில் மாநில அளவில் இருக்கக்கூடிய அந்த state level chief electoral officers என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த SIR அப்படிங்கிற சிறப்பு சீர்திருத்தத்தை மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் கரெக்ட் தான். Answer both 1 and 2 ரெண்டுமே வந்து கரெக்ட். எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. Both statements are correct. Article 324 gives the Election Commission the authority and the CEO implements SIR in each state under ECI's direction. So Election Commission of India அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. அதுபடி ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் கமிஷனோடைய டைரக்ஷன் படி ஸ்டேட்டில் SIR அப்படிங்கிறத மேற்கொள்வாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த கொஷினுக்கான ஆன்சர். இதோட இந்த வீடியோ அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ SIR பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்து இருக்கக்கூடிய கண்டென்ட்டோட நம்ம பார்க்கலாம். So thank you friends, thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.